வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. சர்வதேச அரசியல்ல உச்சகட்ட பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற விஷயம் China versus America plus Taiwan. இந்த விஷயம் தான் மூன்றாம் உலகப்போர் பயத்தை ஒரு செகண்ட்ல காமிச்சிட்டாங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்துல தான் தான் பலசாலியா இருக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசை, பேராசனே சொல்லாமே சைனாவுக்கு இப்ப வரைக்கும் இருக்க தான் செய்யுது. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கு அவங்களும் தயாரா இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதை தான் சேலஞ்ச் பண்ற மாதிரி america இப்ப ஒரு வேலையை பார்த்துருக்கு. சைனாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவே ஏற்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட வேலை. ஹாலிவுட் படம்லாம் என்னங்க ஹாலிவுட் படம், இப்ப நடந்திருக்க ஒரு இன்சிடென்ட் இருக்கு, ஹாலிவுட் படத்தெல்லாம் மிஞ்சிரும். ஒரு செகண்ட்ல பயத்தை காமிச்சிட்டாங்க, தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட பரபரப்பான நிகழ்வுகள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த குறிப்பிட்ட ஆதிக்கம் நிலைநாட்டுற சீனாவோட படலம் இருக்குல்லங்க, இதுல அவங்களோட பிரைமரி டார்கெட்டே பார்த்தீங்கன்னா taiwan. தைவான்றது தனி நாடுலாம் கிடையாது, எங்களோட ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு பகுதி, எங்களோட நிலப்பரப்பு தான் அதுவும் அப்படின்னு china ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா taiwan சொல்றது, நாங்க சுயாட்சி பெற்றவங்கப்பா, நாங்க உங்களுக்கு கீழே வரமாட்டோம் அப்படின்றாங்க. இதுக்கு america சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால தான் சைனாவால taiwan கிட்ட பெருசா நெருங்க முடியல, கொஞ்சம் அடக்கி வாச்சிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் சப்போர்ட்டுக்கு taiwan கிட்ட இல்லாம இருந்தாங்கன்னா எப்பவோ china தைவானை போட்டு தள்ளிட்டு உள்ள புகுந்திருக்கும். இது சம்பந்தமா சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா இந்த சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் போன் கான்வர்சேஷன்ல ஈடுபட்டாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு மேல அந்த உரையாடல் இருந்துச்சு. அப்ப ஷி ஜின்பிங்க ஒரு வார்னிங்கை கொடுத்திருந்தாரு, நீங்க நெருப்போடு விளையாடுறீங்க வேணாம், இது பெரிய ஆபத்துக்கு கொண்டு போய் விட்டுரும்னு சொல்லிட்டு. வேற எதுவும் இல்லை, இந்த தைவானுக்கு america சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, அதை சார்ந்து தான் ஷி ஜின்பிங் இந்த ஒரு வார்னிங்கை பைடன் கிட்ட முன் வச்சிருந்தாரு. பைடனா அதுக்கு என்ன பதில் கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாப்புல. ஆனா இதுக்கப்புறம் நிலைமை சுமூகமாச்சான்னு கேட்டா ஆகல. ஏன்னா ரெண்டு அதிபர்கள் பேசுறப்ப இது போல ஹார்ஷான வார்த்தைகள் உள்ள பிரயோகப்படுத்தப்பட்டிருக்குன்னா, ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் இருக்கு பாருங்க, இதனால தேர்டு வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகுதுப்பா. china vs america இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில தைவானை பேஸா வச்சு ஒரு மிகப்பெரிய உலகப்போர் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு பல பேராலையும் அச்சம் கொள்ளப்பட்டுச்சு. இந்த அச்சத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அந்த அச்சத்தை முழுமையா போக்கண பெருமை. ரெண்டுமே எதிர்மறையான வாக்கியங்கள். இந்த ஃப்ரேஸ் கண்டிப்பா புரிஞ்சா மட்டும்தான் இதுக்கப்புறம் கண்டென்ட் உங்களால முழுசா டிராவல் பண்ண முடியும். இந்த பெருமை வேற யாருக்கும் கிடைக்கல, ஒரு பெண்மணிங்க, எண்பத்தி ரெண்டு வயது ஒரு பெண்மணிக்கு இந்த பெருமை கிடைச்சிருக்கு. இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாங்களே, இவங்க பேரு nancy pelosi. இவங்க அமெரிக்க நாடாளுமன்றம் இருக்குல்ல, அதோட சபாநாயகர், ஸ்பீக்கர். இவங்களை பத்தின ஒரு சில பிளாஷ்பேக்லாம் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நாம இப்ப என்ன நடந்துச்சுன்னு போனாதான் உங்களுக்கு ஒரு கனெக்ட் கிடைக்கும். பொதுவாக வந்து அமெரிக்காவோட அதிகார படிநிலை இருக்கு பாத்தீங்களா, அதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகபட்ச பவர் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு இருக்கும், அதிபருக்கு. அதுக்கப்புறம் அதிகார படிநிலையில இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை அதிபர். இந்த ரெண்டு பேருக்கு அடுத்தபடியா அதிகார படிநிலையில இருக்கிறவங்க தான் சபாநாயகர், நாடாளுமன்ற சபாநாயகர். அப்பேற்பட்ட ஒரு கெத்தான பொசிஷன்ல இருக்கிறவங்க தான் இந்த பெலோசி. இவங்க ஒரு வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரங்க. அதாவது அமெரிக்க நாடாளுமன்றத்துல பெண் சபாநாயகரா முதல்ல அடி எடுத்து வச்சு வேற லெவல்ல இப்ப இருக்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கவங்க இவங்க தான். இந்த ஈராக் போர் நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த ஒரு நடவடிக்கைக்கு முன்னாடி அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டாப்ல, ஈராக்ல அமெரிக்கா போர் தொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை முதல்ல எதிர்த்தது வேற யாரும் கிடையாது, நான்சி பெலோசி தான். இந்த அளவு கட்ஸ் அவங்களுக்கு. இது மட்டுமா, நம்ம சர்ச்சைகளின் நாயகன் தலைவன் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, இவரோட பிற்போக்குத்தனமான பல திட்டங்களையும் கடுமையா எதிர்த்தவங்க, கடுமையா சாடனவங்களும் இதே பெலோசி தான். இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் என்ன பண்ணாப்ல, அமெரிக்கால இந்த அகதிகள் அதிகமா வர்ற இடங்கள் சார்ந்து ஒரு பெரிய சுவர் எழுப்பினாரு. ரொம்ப பிரம்மாண்டமான சுவருங்க, வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அந்த அளவு பணத்தை வேற கொட்ட ஆரம்பிச்சாங்க அதுக்கு. அந்த பக்கத்துல இருந்து அகதிகள் அமெரிக்காக்குள்ள வர முடியாது, அப்படி வந்தாங்கன்னா அது இல்லீகல் என்ட்ரியா கருதப்படும், அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது வரைக்கும் போனாப்ல. ஆனா என்னாச்சு, அதுக்கப்புறமும் குடும்பம் குடும்பமாகவும் பல பேரும் மக்கள் அமெரிக்கா நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. இதுல கடுப்பான ட்ரம்ப் என்ன பண்ணாரு, ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி அப்படின்ற கொள்கையை கொண்டு வந்தாப்புல. சகிப்புத்தன்மை இருக்காது. அதாவது இப்போ ஒரு குடும்பத்துல இருந்து நாலு பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஹஸ்பண்ட், ஒய்ஃப், அவங்களோட ரெண்டு குழந்தைங்க. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல அந்த பார்டரை பாதுகாத்துட்டு இருந்த அதிகாரிகள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த குடும்பத்துல இருக்க பேரண்ட்ஸை ஒரு பக்கம் பிரிச்சிருவாங்க, இன்னொரு பக்கம் குழந்தைங்களை ஒரு பக்கம் பிரிச்சிருவாங்க. இப்பேற்பட்ட குடும்பம்லாம் நடந்துச்சு. இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான பல திட்டங்களை ட்ரம்ப் கொண்டு வந்த பல திட்டங்களை அப்படியே மறுத்து பேசினவங்க தான் பெலோசி. நான்சி பெலோசினா யாருன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ தொடர்ந்து கண்டென்ட்ல டிராவல் பண்ணலாம். கடந்த ஏப்ரல் மாசம் நான்சி பெலோசி என்ன பண்றாங்க, நாம ஒரு ஆசிய பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணா என்ன, போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. இது இவங்களா எடுத்த முடிவு மட்டும் கிடையாது, அமெரிக்க அதிபர் பைடன் இருக்கார்ல, அவரோட சொல்லும் இவங்களோட பயண திட்டத்துக்கு காரணமா அமைஞ்சிருந்துச்சு. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்களுக்கு கொரோனா பாசிட்டிவ்ங்க அந்த டைம்ல. ஸோ அதனால அந்த பயணத்தை ரத்து பண்ணிடுறாங்க. அப்ப ரத்து பண்ண பயணத்தை தான் இப்ப ஆரம்பிச்சாங்க. இந்த ஆசிய பயணம் சார்ந்த அறிவிப்பு வெளியானதுமே முதல்ல ரியாக்ட் பண்ண நாடு china. china என்ன பண்ணிட்டாங்க, இல்ல இல்ல நான்சி பெலோசி இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. என்ன மேட்டர்னா, ஆக்சுவலா china க்கு போற பிளான்லாம் கிடையாது நான்சி பெலோசிக்கு. இந்த பயண திட்டத்துல taiwan ஐ சேர்த்துட்டாங்க. ஏற்கனவே சர்ச்சைக்குரிய பகுதியா பார்க்கப்பட்டு இருக்கிறது taiwan. china சொந்தம் கொண்டாடுற பகுதி வேற. china வோட மிக பிரதான எதிரி america. அமெரிக்காவோட மூன்றாவது அதிகார பலம் கொண்ட ஒருத்தவங்க taiwan ல கால் எடுத்து வச்சிட்டாங்கன்னா அது china வுக்கு பெரிய ஈகோவா மாறும். ஸோ இதனாலதான் china சொல்லுச்சு, பெலோசி மட்டும் taiwan உக்குள்ள காலடி எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா எங்களோட உள் விவகாரத்துல america தலையிடுறதுக்கு அது சமமா மாறிடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்பேற்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை ஒரு அரசு வெளியிடுதுன்னா அப்ப அதை மீறி ஒரு நாடு நடக்கிறப்ப இவங்க போர் தொடுக்கவும் தயாராக தான் இருப்பாங்க. இப்படிதான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா நடந்ததே வேற. அதை பத்தியே சொல்றேன் போக போக.
இந்த நான்சி என்ன பண்றாங்க, taiwan உக்கு நான் போறேன், என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரியுது, இருந்தாலும் நான் போறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவங்க தங்களோட பயணத்தை ஆரம்பிக்க முற்படுறாங்க. அப்போ ஒரு தகவல் கசிஞ்சுது, நான்சியோட பாதுகாப்புக்காக ஜப்பான்ல இருக்கிற அமெரிக்க விமான படைத்தள பேஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று அமெரிக்க போர் விமானங்கள் அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கிறது ஒரு தகவல் வந்துச்சு. இந்த பதிமூன்று போர் விமானங்களை நான்சின்ற அவங்கள மட்டும் பாதுகாக்க, taiwan போயிட்டு வர வரைக்கும் பாதுகாக்க ஃபுல்லா ஃப்ளை பண்ணுன்ற மாதிரி தகவல் வந்துச்சு. இதுக்கப்புறம் இன்னொரு தகவல், அது உச்சகட்ட உஷ்ணத்தை ஏற்படுத்தின தகவல், சீன போர் விமானங்கள் இந்த taiwan வான் பரப்ப நெருங்குது அப்படின்ற தகவல். இதெல்லாம் எப்ப நடக்குது? இவங்க ஆசிய பயணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த டைம்ல இதெல்லாம் நடக்குது. ஸோ ரெண்டு தரப்புலையும் போர் விமானங்கள் குவிய ஆரம்பிச்சிருச்சுன்ற தகவல் வெளியே வந்ததுமே உச்சகட்ட பரபரப்புங்க சர்வதேச அரங்குல. எந்த டிவி சேனலை பார்த்தாலும் இதை பத்தி தான் ஃபுல்லா பிரேக்கிங் நியூஸ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த அளவு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த taiwan வான் பரப்புக்குள்ள உள்நாட்டு பாதுகாப்பு விமானங்கள் நுழையுது. வேற எதுவும் கிடையாது, இந்த taiwan ஓட விமானப்படை இருக்குல்ல, அதோட விமானங்கள் இந்த taiwan வான் பரப்பு அப்படியே வட்டமிடுது. ஏன்னா பெலோசி உள்ள வர்றப்ப china வோட போர் விமானங்கள் தாக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் taiwan அரசு உஷாராயிடுச்சு. இன்னொரு பக்கம் பேரலா பாத்தீங்கன்னா இதே taiwan வான் பரப்புக்குள்ள நாலு சீன போர் விமானங்கள் நுழையுது. முதல்ல தகவல்னு பார்த்தோம், அப்படியே உண்மையாயிடுச்சு பாத்தீங்களா. இவ்வளவு பரபரப்புகளுக்கு மத்தியில தான் நான்சி தன்னோட பயணத்தை அப்படியே ஆரம்பிச்சு கொண்டு போறாங்க. இங்க முதல்ல போனது பாத்தீங்கன்னா மலேசியாவுக்கு போறாங்க. அங்கிருந்து உடனடியாக கிளம்பி இவங்க வந்த இடம் வேற எதுவுமே இல்லை, taiwan. யார் என்ன எச்சரிச்சாலும் சரி, எத்தனை போர் விமானங்கள் வந்தாலும் சரி, நான் முடிவெடுத்துட்டேன், நான் taiwan ல லேண்ட் பண்ணி ஆவேன்னு சொல்லிக்கிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்தாங்க, லேண்டும் பண்ணாங்க. எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நைட்டு தாங்க, இந்திய நேரப்படி இரவு எட்டு பன்னெண்டு மணிக்கு அவங்க taiwan ஐ சென்றடைஞ்சாங்க. பெலோசி இந்த taiwan உக்குள்ள லேண்ட் பண்ற வரைக்கும் ஒரு பெரிய ரெக்கார்ட் படைக்கப்பட்டுச்சு. நான் அதை பத்தியே சொல்றேன். இந்த ஃபிளைட் ரேடார் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற வெப்சைட்டை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஃபிளைட்டை ட்ராக் பண்ண முடியும். எங்க இருந்து அது எங்க போகுது, எந்த ரூட்ல போய்கிட்டு இருக்கு, இதை அப்படியே ட்ராக் பண்ண முடியும். இந்த வெப்சைட்ல பெலோசி பயணிச்ச அந்த விமானம் இருக்குல்ல taiwan நோக்கி, இந்த ஒரு விமான பயணத்தை தான் உலகம் முழுக்கவே பல பேருமே ஃபுல்லா ட்ராக் பண்ணியிருக்காங்க. இந்த விமானத்தோட ஒவ்வொரு நகர்வையும் மூணு லட்சத்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அப்படியே அமர்ந்து ட்ராக் பண்ணிட்டே இருந்திருக்காங்க பொறுமையா. ஏன்னா அந்த விமானம் மேல வேற எதுனா ஒரு போர் விமான தாக்குதல் நடத்தியிருந்தா கதை முடிஞ்சு போயிடுச்சு. america சும்மா இருந்திருக்காது, கண்டிப்பா தாக்குதல் நடத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் சீன தரப்பு நாடுகள் ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கும், அமெரிக்க தரப்பு நாடுகள் ஒரு பக்கம் பிரிஞ்சு மிகப்பெரிய உலக போற, மூன்றாம் உலக போற கண்டிப்பா நம்ம சந்திச்சிருப்போம். நல்ல வேளை அது நடக்கல. வெப்சைட்ல தொட்டுன பரபரப்பு வெப்சைட்லயே முடிஞ்சிருச்சு. இந்த நேரத்துல ட்விட்டர்ல ரெண்டு ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டா போச்சு. ஒன்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் உலக போர், இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஷி ஜின்பிங். அதாவது மூன்றாம் உலக போர் மூலன்ற பயத்துல பல பேரும் பதிவுகளை இட ஆரம்பிச்சாங்க. அது எல்லாம் இந்த தேர்ட் வேர்ல்டு வார் அப்படின்ற ஹேஷ்டேக்குள்ள போயிடுச்சு. ஷி ஜின்பிங்ன்ற ஹேஷ்டேக் ஏன் பெருசா போச்சுன்னா, என்னப்பா அவ்வளோ பேசுனீங்க, ஏதோ உள்ள வர விட மாட்டோம், வந்தா இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோன்னு எதுவுமே பண்ணாம இருக்கீங்களே அப்படின்னு ஷி ஜின்பிங்கை விமர்சிக்கிற மாதிரி தான் அந்த குறிப்பிட்ட ஹேஷ்டேக்ல நிறைய பதிவுகள் இடப்பட்டிருந்துச்சு. எடுத்து வித்தியாசம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, இந்த நான்சி அவர்களோட taiwan பயணம் இருக்குல்லங்க, america வுக்கு இது சக்சஸ் தான், ஆனால் china வுக்கு இது ஃபெயிலியர். இதை சார்ந்து மிகப்பெரிய எதிரொலி ஒன்றத்தோட அப்டேட் தான் நாம பார்க்க போறோம். china என்ன பண்ணிருக்கு, ஒரே சீன கொள்கையை அத்துமீறிய செயல் இது, america இதை பண்ணியிருக்கவே கூடாது, நாங்கள் வான் பண்ணியும் america பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு america மேலே எதுவும் தடையெல்லாம் விதிக்கல. taiwan இருக்குல்ல, taiwan மேலே தடையை விதிச்சிச்சு china. அதாவது taiwan நிறுவனங்கள் மேலே இறக்குமதி தடைகளை china அரசு கொண்டு வந்திருக்கு. ரொட்டி, வேக வைத்த பொருட்கள், இனிப்பு, இப்படி உணவுப் பொருட்கள் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஒரு தடையை china taiwan மேலே கொண்டு வந்திருக்கு. இந்த taiwan உணவு நிறுவனங்களோட உற்பத்தி பொருட்களுக்கு தடைன்னு ஒரு பெரிய அறிவிப்பை china இப்போ வெளியிட்டிருக்குல்ல, இதை சார்ந்த ஒரு பிளாக் லிஸ்ட்டையும் china வெளியிட்டிருக்குங்க. கருப்பு பட்டியல்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே தடை செய்யப்படுற மாதிரி. தேயிலை பொருட்கள், உலர் பழங்கள், தேன், கொக்கோ பீன்ஸ், காய்கறிகள், நூடுல்ஸ், இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு படகுகள் முழுக்க முழுக்க மீன்கள் நிறைஞ்சி கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த படகுகளையும் சேர்த்து தடை பண்ணி வச்சிருக்காங்க மீன்களோடு. இவ்வளோ பொருட்களும் தடை. taiwan இதுக்கப்புறம் வீடி பீதுங்கிடும் அப்படின்னு தான் china நினச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் taiwan பக்கம் நிற்கிறது america. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. நான்சி அவர்கள் இந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தால் சரியா இருக்குமா? பேசியிருக்காங்க, சொற்பொழிவை ஆத்து ஆத்துன்னு ஆத்திருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தைவானோட ஜனநாயகத்துக்கு america எப்போவுமே ஆதரவு தெரிவிக்கும், அதுலேருந்து நாங்கள் பின்வாங்க போகிறதே இல்லை. It means china வை நாங்கள் முறைச்சிக்கிட்டே இருப்போம் தைவானுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. சுயாட்சி செய்கிற taiwan கொள்கையோடு america எப்பவுமே முரண்படாது, தைவானை பாதுகாக்க america இரும்பு கவசம் போல துணை நிற்கும்னு china ல எரிஞ்சுக்கிட்டு இருக்க நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இந்த வாசகங்களையும் சேர்த்து போட்டு வந்திருக்காங்க நம்ம நான்சி அவர்கள். இந்த கண்டென்ட்ல இப்போ வரைக்கும் டிராவல் பண்ண ஒரு சிலருக்கு ஒரு விஷயம் புரியாம இருக்கும். அது என்னப்பா china vs taiwan, இவங்களுக்குள்ள அப்படி என்னதான் பஞ்சாயத்து, எதுக்கு china தைவானை பிடிச்சாகணும்னு இவ்வளோ கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க, அது இதுன்னு பலதரப்பட்ட கேள்விகள் வரும். உங்களோட இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக இந்த ஒரு காணொலி தொகுப்பை பாருங்க. இதுல டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் china வுக்கும் தைவானுக்கும் இடையில என்ன பிரச்சனை, எதுக்காக china இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூணாவது வருஷத்துல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூற்று பன்னிரெண்டு ஆண்டுகள் இந்த taiwan நிலப்பரப்பை ஆட்சி பண்ணது china வோட குயிங் வம்சம் இருக்குல்லங்க, அதை சேர்ந்த வம்சத்தினர் தான். அதுக்கு பிறகு இந்த உள்நாட்டு போர்னு ஒன்று வெடிக்குதுங்க நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல. அந்த டைம்ல china வும் தைவானும் பிரியுது. இந்த நிகழ்வு நடந்தது china வுக்கு அதிருப்தி ஏற்படுத்துது, இன்னொரு பக்கம் தைவானுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. ஓகே, நம்ம தனி நாடா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா china அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, ஒன் china பாலிசி அடிப்படையில இந்த taiwan அப்படின்றது சீன அரசோட ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு நிலப்பரப்புன்னு சொல்றாங்க. அதாவது பாகிஸ்தான்ல இருக்க ஒரு நிலப்பரப்பை இந்தோனேஷியா அது என்னோட நிலப்பரப்பு அப்படின்னு சொந்தம் கொண்டானா எப்படி இருக்கும், அப்படிதாங்க இருக்கு இதுவும். china இப்போ வரைக்கும் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கு இந்த தைவானை. ஆனா taiwan என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருக்கு, நாங்கள் உங்கள் ஆட்சிக்கு கீழே இருக்கவங்களா? அதெல்லாம் கிடையாது. நாங்கள் சுதந்திரமாக செயல்பட வல்ல ஒரு தன்னாட்சி பிராந்தியமாக இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய, அடிப்பணிய வேண்டிய தேவை இல்லைன்னு taiwan ரொம்ப ஸ்டஃபோடு இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கு. எலக்ட்ரானிக் கூட்ஸுக்கு அதிகமாக பேர் போன நாடுகள் நிறைய இருக்கு. அதில் பிரதானமான இடத்துல இருக்கிறது தான் இந்த taiwan. அது மட்டும் இல்லை, கட்டுமான கலை இருக்குல்ல, அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போன பெருமை, உலகளாவிய ரீதியில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன பெருமை இந்த தாய்வானுக்கு இருக்கு. விண்ண முற்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய கட்டடங்களை அங்கே பார்க்க முடியும். ஒன்று ஒன்று அவ்வளோ சூப்பராக செதுக்கி வச்சிருப்பாங்க. அங்கே இருக்க மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேர் தாங்க. இந்த தாய்வானுக்குன்னு தனியாக அரசியல் அமைப்பு இருக்கு, அவங்களுக்குன்னு தனி சட்டம். இந்த தாய்வானுக்குன்னு தனியாக கரன்சி இருக்கு. இந்த சீனால பயன்படுத்துறாங்களே அந்த கரன்சி அவங்க பயன்படுத்துறதில்ல, இவங்களுக்குன்னு தனியாக அச்சடிச்சு வச்சிருக்காங்க. எல்லாத்த விட முக்கியமான ஒரு விஷயம், பொதுமக்கள் இருக்காங்களே taiwan வாசிகள், இவங்களால வாக்களிக்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட ஆட்சியாளர்கள் தான் இப்ப தைவானை ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஸோ ஜனநாயகம் தைவான்ல இப்போ வரைக்கும் பெருசா இருந்துகிட்டு இருக்கு. taiwan ராணுவத்துல இப்போ வரைக்கும் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் இருக்காங்க. சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையில இவ்வளவு வேற்றுமைகள் இருந்தாலும் இந்த மேண்டரின் அப்படின்ற ஒரு தேசிய மொழி இருக்குல்லங்க, அதுல மட்டும் ஒற்றுமை கிடைக்குது, அவ்வளவுதான். தைவானோட தேசிய மொழி மேண்டரின் தான். ஆனால் மக்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், தைவான்ல இருக்க உள்ளூர் மக்கள் பெரும்பாலும் பேசுறது ஆங்கிலத்தை அதிகமாக பேசுறாங்க. இந்த மேண்டரின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ இல்லையோங்க, ஆனால் அவங்க ஆங்கிலத்தை அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஆன்டி china அப்படின்ற மைண்ட் செட்ல இருப்பாங்களா தைவான்ல, இவங்க பெரும்பாலும் மேண்டரினை புறந்தள்ளிட்டு ஆங்கிலம் தான் பேசுறாங்க. ஒரு தனி நாடா இருப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் தைவானுக்கு இருக்கு அப்படின்ற விஷயம் இப்போ உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும் இது எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம். ஆனா இப்போ வரைக்கும் உலகத்தோட பெரும்பாலான நாடுகள் தைவானை தனி நாடா பார்க்கலங்க. சைனாவோட ஒரு பகுதியாக தான் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கு. தைவான்னு சொல்றதை விட சீனா தைப்பே அப்படின்னு சொன்னா மட்டும்தான் சைனாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சைனாவை கவரணும் அப்படின்றதுனாலேயே, அந்த china கூட நட்பு பாராட்டணும் அப்படின்றதுனாலேயே பல உலக நாடுகளும் சைனாவோட காதுகளுக்கு இனிமை தர்ற அந்த வார்த்தையை தான் சீன தைப்பே அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. எப்படி எப்படிலாம் வராங்க பாருங்க பறிஞ்சுக்கிட்டு இது போல விஷயங்களை முன்னெடுத்துக்கிட்டு. சரி மக்களை, இதெல்லாம் கூட விடுங்க. கொரோனா காலகட்டத்தில் கூட இந்த taiwan ஒரு உண்மையை உலகத்துக்கு சொல்ல வந்துச்சு. ஆனால் WHO அப்போ கூட china பக்கம் தான் நின்றுச்சு. இப்போ நம்ம கொரோனாவில் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல, இதுக்கு பிரதான காரணமாக நம்ம china சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்த காரணமாக கண்டிப்பாக WHO சொல்லலாம். நல்லா நடந்துச்சு, அதை பற்றி லிஸ்ட் பண்ணுறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் டிசம்பர் மாதம் வாக்கில் சைனால ஏதோ மர்மமான காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்கு, இது வைரஸால மேபி ஏற்படலாம் போல இருக்கு அப்படின்னு ஒரு இமெயிலை ரெடி பண்ணி, ஒரு மின்னஞ்சலை ரெடி பண்ணி taiwan டபிள்யூஹெச்ஓக்கு அனுப்பிச்சு வச்சது. WHO அதை பார்த்துட்டு பெருசாக ரியாக்ட் பண்ணல, சைலண்டாக விட்டாங்க. தாய்வான்லாம் சொல்கிறான்னு இந்த விஷயத்தை பெருசாக எடுக்கணுமான்னு பெருசாக கண்டுக்கவே இல்லை, அவங்க அப்படியே சைலண்டாக விட்டாங்க. ஆனால் taiwan அப்போ எச்சரிச்ச மாதிரியே தான் சைனால நடந்துச்சு. இந்த மர்ம காய்ச்சல் பரவுனதும் அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதம் தான் இப்போ வரைக்கும் பார்க்க போயிட்டு இருக்கு. அப்போவே நம்மளாம் உஷாராகி இருந்தா இந்த ஸ்ப்ரெட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். தாய்வானோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்திருந்தா WHO நம்மளை காப்பாற்றிருக்கலாம். ஸோ இந்த இடத்துல யார் மேலே தப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? taiwan எச்சரிக்கை விடுத்தும் WHO அதை அலட்சியப்படுத்திருக்காங்க அப்படின்னா இதை விட கொடுமை ஏதாவது உலகத்துல இருக்குமா என்ன? அதெல்லாம் கூட விடுங்களேன். உலகத்திலேயே இந்த தனிமைப்படுத்துதல், குவாரண்டைன் அப்படின்ற ப்ரொசீஜரை கொரோனா விஷயத்துல முத முறையாக கொண்டு வந்தது taiwan தாங்க. இதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா நாடுகளும் குவாரண்டைன் ப்ரொசீஜரை கொண்டு வந்தாங்க. அதை இன்னும் குறிப்பிட்டு சொல்றதா பார்த்தீங்கன்னா, taiwan ஐ சேர்ந்தவங்க வெளிநாட்டில் இருந்து taiwan உக்குள்ள வராங்க அப்படின்னா அவங்கள கம்பல்சரியாக குவாரண்டைன் பண்ணது இவங்க தான். சரி, இதெல்லாம் ஓகேப்பா. ஒரு வேளை china க்கும் taiwan உக்கும் இடையில போர் மூழுது அப்படின்னா, சும்மா பேச்சு தான் கேட்குறோம், மூழுது அப்படின்னா அதில் யார் ஜெயிப்பா அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரலாம். இதில் ஒரு கம்பேரிசன் சொல்லாங்க உங்களுக்கு. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ரஷ்ய ராணுவம் மலை மாதிரி, யுக்ரைன் ராணுவம் எறும்பு மாதிரி. இதே மாதிரி ஒப்பீடு தான் இந்த china vs taiwan இந்த ரெண்டு நாடுகளோட ராணுவம் சார்ந்து நம்ம முன்வைக்க முடியும். china ராணுவம் ரஷ்ய ராணுவம் மாதிரி, taiwan ராணுவம் யுக்ரைன் ராணுவம் மாதிரி. அளவுல சொல்றேன், இந்த ஒப்பீட்டை நீங்களே பார்த்துருங்க. இந்த china ன்ற அவ்வளோ பெரிய மலையை taiwan ற எறும்பு எப்படி தைரியமா எதிர்த்து நிற்குதுன்னு உங்களுக்கே புரியும். china வோட ஒட்டுமொத்த பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா நூற்று நாற்பத்தி நான்கு கோடிக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. ஆனால் taiwan இல் ரெண்டு கோடிக்கு மேலே மட்டும் தான் இருக்காங்களே. china வோட ஒட்டுமொத்த நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா ஒன்பது மில்லியன் கிலோமீட்டர் ஸ்கொயரையும் தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஆனால் taiwan இல் முப்பத்தி ஆறாயிரத்து மட்டும் தான் கடந்திருக்கு. china இராணுவத்துக்காக மட்டுமே அதோட பட்ஜெட்ல இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்ஸை ஒதுக்குறாங்க. ஆனால் taiwan வெறும் பதிமூன்று பில்லியன் டாலர் தான் ஒதுக்குறாங்க. china வோட இந்த ஒதுக்கீடு ஜிடிபியில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதம். ஆனால் taiwan உக்கு இது ரெண்டு புள்ளி மூன்று சதவிகிதம். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெளிவாக தெரியும். மிலிட்ரி பட்ஜெட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா china முப்பத்தி நான்கு சதவிகிதம் மேலே இருக்காங்க. ஆனால் taiwan ரெண்டே சதவீதம் மட்டும்தான் மேலே இருக்காங்க. அடுத்து முக்கியமான விஷயத்துக்குள்ளே இப்போ தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த படைகள் சார்ந்து, அதாவது லேண்ட் ஃபோர்ஸஸ், தரைப்படைகள் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா china கிட்ட ஐந்தாயிரத்தி எழுநூற்று ஐம்பது டேங்க்ஸும் taiwan கிட்ட ஆயிரத்தி நூற்று அறுபதும் இருக்கு. ஆர்ம்டு ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட பதினான்காயிரத்தி நூற்று முப்பதும் taiwan கிட்ட ஆயிரத்தி எழுநூற்று பதினாலும். டோட்டல் ஆர்டிலரி china கிட்ட ஏழாயிரத்தி தொண்ணூற்று நான்கும் taiwan கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கும். செல்ஃப் ப்ரொப்பல்டு ஆர்டிலரி எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்று இருபதும் taiwan கிட்ட வெறும் நானூற்று நாற்பதும். ராக்கெட் ஆர்டிலரி எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட மூவாயிரத்து நூற்று நாற்பதும் taiwan கிட்ட வெறும் நூற்றி இருபத்தி ஆறோ மட்டும்தான் இருக்கு. ஸோ லேண்ட் ஃபோர்ஸஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா china தான் டாப்பில் நிற்குது. அடுத்தபடியாக ஏர் ஃபோர்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட ஒட்டு மொத்தமாக இருக்க ஏர்கிராஃப்ட்ஸோட எண்ணிக்கை நான்காயிரத்து அறுநூற்று முப்பது, taiwan கிட்ட எட்நூத்தி பதினாலு மட்டும்தான். ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட ஆயிரத்து நாற்பத்தொன்பதும் taiwan கிட்ட வெறும் நூற்றி இருபத்தி ஒன்பதும். மல்டிரோல் ஏர்கிராஃப்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட ஆயிரத்து நூற்று முப்பதும் taiwan கிட்ட நூற்றி எண்பத்தி ஒன்பதும். அட்டாக் ஏர்கிராஃப்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட நூற்றி இருபது இருக்கு, ஆனால் taiwan கிட்ட பூஜ்ஜியம். ஹெலிகாப்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட ஆயிரத்து முந்நூற்று ஐம்பத்தஞ்சு இருக்கு, ஆனால் taiwan கிட்ட இருநூற்று முப்பத்தி ஏழு மட்டும்தான். யூசிஏபி கம்பேட் ட்ரோன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்று ஐம்பத்தி ஒன்று இருக்கு china கிட்ட, ஆனால் taiwan கிட்ட ஒன்று கூட கிடையாது. ஸோ விமானப்படை பலத்திலையும் மேலே நிற்கிறது china தான். மூன்றாவதாக இப்போ பார்க்க போகிறது நேவியோட பலத்தை தான். china வசம் பார்த்தீங்கன்னா எழுநூற்று நாற்பத்தி ரெண்டு கப்பல்கள் இருக்கு, ஆனால் taiwan கிட்ட தொண்ணூற்று ஆறு மட்டும்தான்.
ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் பார்த்தீங்கன்னா china கிட்ட நான்கு இருக்கு, taiwan கிட்ட ஒன்று கூட கிடையாது. டெஸ்ட்ராயர்ஸ் பார்த்தீங்கன்னா china கிட்ட முப்பத்தி எட்டு, taiwan கிட்ட நான்கு. ஃப்ரிகேட்ஸை பார்த்தீங்கன்னா china கிட்ட ஐம்பத்தி நான்கு, taiwan கிட்ட இருபத்தி ரெண்டு. கார்வெட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட எழுபத்தி மூணு, taiwan கிட்ட ஒன்னே ஒன்று. சப்மரின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா china கிட்ட எழுபத்தி நான்கு, taiwan கிட்ட வெறும் நான்கு. ஸோ கப்பல் படை பலத்திலேயே மேலே நிற்கிறது china தான். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். அதில் மொதல் விஷயம், ஏற்கனவே ஒரு தலைவலி பெருசாக போயிட்டு இருக்கு, இதில் இன்னொரு தலைவலியை மனுஷங்களும் தாங்கவே முடியாது. வேற எதுவும் இல்லை, மொதல் தலைவலி இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் இருக்கே அதை தான் சொல்றேன். அது வேணும் நிற்கல, ஒவ்வொரு நாளைக்கும் அங்கே சிவிலியன்ஸ் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கொடுமையை நம்ம இந்த தலைமுறையில பார்த்து நொந்துகிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும். அதுக்குள்ளேயே ரெண்டாவதா இவங்க ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டாங்கன்னா தாங்க முடியாதுங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நான்சியை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சில ஃப்ளாஷ்பேக்லாம் கொடுத்தேன் பார்த்தீங்களா, அது எல்லாம் அப்படியே கனெக்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இவங்க ஒரு ஆளுமை மிக்க சக்தி வாய்ந்த ஒரு அதிபருக்கான வேட்பாளர் மாதிரி உங்களுக்கு தெரியும். இதே தான் அமெரிக்க அரசியலை இப்போ எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. என்னன்னா, பைடன் அவர்களுக்கு ஏற்கனவே வயசாயிடுச்சு. இந்த அடுத்த அதிபர் தேர்தலில் அவர் நிப்பாரான்றதே கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம் தான். என்னதான் அவர் நிற்கிறேன்னு சொன்னாலும் செகண்ட் டைமா கொரோனா அவர் அஃபெக்ட் பண்ணிருக்கு, பேக் டு பேக். அப்படியே அவரோட உடல்நிலைன்ற ஒன்று இருக்குங்க, இதை பார்க்கணும். இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா துணை அதிபர் கமலா ஹாரிஸ் இருக்காங்களே, அவங்களும் அடுத்த தேர்தலில் மேபி அதிபர் இருக்கைக்காக போட்டி போடலாம். இவங்க ரெண்டு பேரையும் கடந்த ஒருத்தர் இருக்காப்ல நம்ம ட்ரம்ப் அவர்கள். அவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு, நான் இழந்த அந்த இருக்கையை மீண்டும் கைப்பற்றுவேன்னு சொல்லிட்டு. அதிபர் இருக்கையை தான் நம்மாலும் முதல் டென்யூர் முடிஞ்சதும் ஆபீஸை விட்டு வெளியேற மாட்டேன்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்துருது. அதுக்கப்புறம் குண்டு கட்டா அந்த டேபிளோட தூக்கிட்டு போய் வெளியே வச்சதெல்லாம் நடந்துச்சு. நம்ம ட்ரம்ப் அவர்களை பத்தி தான் சொல்றேன். அப்பேற்பட்ட ட்ரம்ப்பும் அடுத்த அமெரிக்க அதிபர் தேர்தல் ரேஸ்ல இருக்காரு. இந்த மூன்று பேருக்கு அடுத்தபடியா இப்ப பேச்சு அடிபட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா நான்சி பெலோசி, இவங்களோட பேர் தான். இந்த அளவு ஒரு சாதனை வேற படைச்சிட்டாங்களா, உயிரையும் பெருசா மதிக்காம taiwan போயிட்டு வந்துட்டாங்களா, அவ்வளவுதான், ப்ரூவ் பண்ணிட்டாங்க. பார்க்கலாம் நம்ம அசம்ஷன் நடக்குதா இல்லைன்னு சொல்லிட்டு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட பதில் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்டா போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.